ஆஞ்சநேயரை நினைத்தாலே போதுங்க, நிச்சயம் அருள் கிடைக்கும். வீரம், பக்தி, தைரியம், புக்தி ஆகிய அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அனைத்தின் உருவமாக இருக்கக்கூடியவர் தான் ஸ்ரீ ஆஞ்சநேயர். ராம பக்தியில தன்னை முழுமையாக அர்ப்பணித்த ஹனுமன் கலியுகத்துல உடனடியே பலனை தரக்கூடிய தெய்வமாக திகழ்பவர் தான் இந்த ஆஞ்சநேயர். இவரை இந்த அனுமன் ஜெயந்தி நாளில் நாம் நினைத்து வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையில வருவது கூடுதல் சிறப்பையுமே தருங்க. மேலுமே இன்று பார்த்தீங்களா அமாவாசை நாளும் ரொம்ப உகந்த ஒரு அற்புதம் நிறைந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த அமாவாசை நாளில், இந்த அனுமன் ஜெயந்தி நாளில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், இந்த ஆஞ்சநேயரை எப்படி வழிபட வேணும், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, மேலுமே இந்த ஆஞ்சநேயர் வழிபாட்டோட சிறப்புகள் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த நாளில் முக்கியமாக நம்ம செய்யக்கூடாத வழிபாடுகள், ஆஞ்சநேயர் வழிபாட்டில் நம்ம செய்யக்கூடாத முக்கியமான வழிபாட்டுகளையும் நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீரம், பக்தி, தைரியம், புக்தி ஆகிய அனைத்தின் உருவமாக இருக்கக்கூடியவர் தான் ஸ்ரீ ஆஞ்சநேயர். ராம பக்தியில தன்னை முழுமையாக அர்ப்பணித்த ஹனுமன் கலியுகத்துல உடனடியாகவே பலன் தரும் தெய்வமாக போற்றப்படுவர் தான் ஆஞ்சநேயர். ஒவ்வொரு ஆண்டுமே மார்கழி மாத அமாவாசை நாளில் ஆஞ்சநேயர் ஜென் ஜெயந்தியானது கொண்டாடப்படுதுங்க. இந்த ஆண்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையில வருவது இன்னும் கூடுதல் சிறப்புங்க. ஆஞ்சநேயர் ஜெயந்தி மிகச் சிறப்பாக அனுஷ்டிக்கப்படுது. இந்த நாள் பயம், கடன், எதிரி தொல்லை, மன அழுத்தம் இதிலிருந்து எல்லாமே விடுபட மிகவும் உகந்த ஒரு நாளாக இந்த நாளானது பார்க்கப்படுதுங்க. இந்த நாளில் நம்ம முழு மனதோடு ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபடும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய துன்பங்கள், கஷ்டங்கள் இருந்தாலுமே நிச்சயம் அது நிச்சயமாக அனுமன் அருளால் நடக்குங்க நல்லதாகவே. மேலுங்க பயம், கடன், எதிரி தொல்லை நீங்கள் நம்ம வழிபாடுகள் செய்யலாங்க. வாழ்க்கையில் காரணமற்ற பயம், நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, எதிரிகளால் ஏற்படும் பிரச்சனை, கடன் சுமை போன்றவற்றால் பல பேருமே இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தவிர்க்கிறீங்க இல்லைங்களா? இத்தகைய சூழலில் நம்ம ஆஞ்சநேயரை முழு மனதார வழிபட்டோம் அப்படின்னா அவர் காப்பாளராக இருந்து அனைத்து தடைகளையுமே அகற்றுவார் அப்படிங்கிறது பக்தர்களோட அனுபவ ரீதியான ஒரு உண்மையாக நம்பிக்கையாகவும் இருக்குது. குறிப்பாகவே நம்ம ஜெயந்தி தினத்தில் செய்யப்படும் வழிபாடு பல மடங்கு நமக்கு பலன்களை தரப்படும் ஒரு அற்புதமான வழிபாடாக இது பார்க்கப்படுது. ஆஞ்சநேயரை நம்ம வழிபட்டாலே நமக்கு குழந்தை பேறு, புகழ், கல்வி, செல்வம், வீரம், உடல் ஆரோக்கியம் இது எல்லாத்தையுமே பெற முடியுங்க. ராமரோட தீவிர பக்தனான அனுமன் துணிச்சல், வலிமை, அறிவு, ஆரோக்கியம், புகழ், வீரம் ஆகிய அனைத்தையுமே ஒன்றாக அமைய பெற்றவர். மகாவிஷ்ணு ராமராக அவதாரம் எடுத்தபோது மகாலட்சுமி சீதா தேவியாவும், ஆதிசேஷன் லட்சுமணாகவும் அவதரித்தாங்க. அதே போல தாங்க ராமருக்கு உதவி செய்வதற்காக சிவபெருமான் அனுமனாக அவதரித்ததாக சொல்லப்படுறாங்க. எனவே அனுமனை வழிபடுவதன் மூலம் சிவபெருமானையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட பலன்களானது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அனுமன் அவதரித்த தினமாக கொண்டாடப்படும் அனுமன் ஜெயந்தி நாளான இன்று பார்த்தீங்களா அனுமன் பற்றிய சில பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம பார்க்க போகிறோங்க. அனுமன் ஜெயந்தி மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் அமாவாசையும் சேர்ந்து வரும் நாளில் நம்ம சிறப்பாக கொண்டாடப்படுறோம். மார்கழியில் மூல நட்சத்திரம் அமாவாசையும் சேர்ந்து வரல அப்படின்னா அமாவாசையில் ஆஞ்சநேயர் ஜெயந்தியை நம்ம கொண்டாடலாம். ஆனால் வட மாநிலங்களில் ஆஞ்சநேயர் ஜெயந்தி வைகாசி மாதத்தில் வளர்பிறையில் வரும் தசமி திதி இன்னைக்கு கொண்டாடப்படுவாங்க. ஆஞ்சநேயர் அப்படின்னாவே பளிங்கு போன்ற களங்கமற்ற மனம் உடையவன் அப்படின்னு பொருளுங்க. பொன்னிறம் உடையவன், அஞ்சனை மைந்தன், குண்டலங்களால் ஒளிவிடும் முகத்தை உடையவன், மேலுமே கரங்கூப்பி வணங்கி கொண்டு இருப்பவன் என்று பொருள்களுமே இருக்குங்க. திருமாலின் வாகனமான கருதப்படும் கருட பகவான் பெரிய திருவடி என்று அழைக்கப்படுறாருங்க. அதே போல தாங்க இந்த ஆஞ்சநேயரே சிறிய திருவடி என்று போற்றப்படுறாங்க. ஆஞ்சநேயரை எல்லா நாளிலுமே நம்ம வழிபடலாம். இருந்தால் கூட ஒவ்வொரு தமிழ் மாதத்தோட முதல் ஞாயிற்றுக்கிழமையிலும் ஆஞ்சநேயரை வழிபடுவது ஒரு சிறப்பான விஷயங்க. ஆஞ்சநேயரை வழிபட்டாலே குழந்தை பேரு, புகழ், கல்வி, செல்வம், வீரம், உடல் ஆரோக்கியம் இது எல்லாத்தையுமே பெறலாங்க. ஆஞ்சநேயரை மனதில் நினைப்பவங்க இந்த பிறவியில் சர்வகாரிய சித்தி பெற்று ஆரோக்கியத்துடன் வாழ்வாங்க. மேலுமே மறுபிறவியில் ராமன் அருளால் முக்தியுமே அடைவார்கள். ஆஞ்சநேயர் வாளில் நவகிரகங்கள் இருப்பதாக ஐதீகம். எனவே ஆஞ்சநேயரை நம்ம வாளுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் சந்தனம் குங்குமம் வைத்து வழிபட்டு வந்தாலே நவகிரக தோஷங்கள் நீங்கி நன்மைகள் பல நமக்கு கிடைக்கும். படிப்பில் பின்தங்கிய குழந்தைகள் பார்த்திங்களா நூற்றி எட்டு அல்லது ஆயிரத்தி எட்டு முறை ஸ்ரீ ராம ஜெயம் எழுதுறது வைத்து அதை மாலையாக கோர்த்து ஆஞ்சநேயருக்கு அணிவிச்சோம் அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும், நல்ல மதிப்பெண்களும் பெறுவாங்க. ஆஞ்சநேயரோட படத்தையும் ராமர் பட்டாபிஷேக படத்தையுமே வீட்டோட பூஜை அறையில் வைத்து நீங்கள் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுறவங்களுக்கு வெண்ணெய் கரைந்து போவது போல் அவங்களுடைய துன்பங்களும் நிச்சயமாக கரைந்து போகும். அதனால தான் நம்ம எண்ணெயானது அந்த ஆஞ்சநேயருக்கு சாற்றுவாங்க. மேலுமே சனிக்கிழமைகள் தோறுமே அனுமன் கவசம் பாடி வழிபட்டாலே எதிரிகளோட தொல்லையிலிருந்து விடுபடுவாங்க. அனுமனுக்கு செந்தூரம் பூசி வடை மாலை அணிவித்து எண்ணெய் சாற்றி திராட்சை பழம் படைத்து ஸ்ரீ ராம ஜெயம் எழுதி அதை காகித மாலையாக அணிவித்து வழிபட்டோம் அப்படின்னா வேண்டிய வரம் அனைத்துமே நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்க இந்த ஆஞ்சநேயரின் அருள் இருந்தால் மட்டுமே உங்களோட வாழ்க்கை சுபிட்சகமாக மாறும். ஒரு அற்புதமான வழிபாடாக இந்த வழிபாடானது சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் அனுமன் ஜெயந்தி அப்படிங்கிறது இந்து கடவுளும் ராமாயண கதாபாத்திரமான அனுமன் பிறந்த நாளை கொண்டாடப்படும் ஒரு அற்புதமான விழாங்க. இந்த நாளில் நம்ம வடை மாலை சாற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப புண்ணியங்க. தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் மட்டும் அனுமன் ஜெயந்தி மார்கழி மாதம் அமாவாசையும் மூல நட்சத்திரமும் கூடி வரும் இந்த நாளில் இன்னைக்கு நம்ம கொண்டாடப்படுறோம். ஆனால் பெரும்பாலான பிற மாநிலங்களில் சைத்திர மாதம் வளர்பிறையில் வரும் தசமி திதி இன்னைக்கு அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுவாங்க. அனுமன் ஜெயந்தி இன்னைக்கு பக்தர்கள் நோன்பு இருந்தும் அனுமாருக்கு வடை மாலை, துளசி மாலை, வெற்றிலை மாலை, வெண்ணெய் காப்பு அலங்காரம் செய்துமே வழிபடுவாங்க. இப்படி செய்வது எல்லாமே புண்ணியத்தை கொடுக்குங்க. மேலுமே அனுமனுக்கு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கோவில்களில் வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவாங்க. இதற்கு என்ன ரீசன் அப்படின்னுமா, இந்த சில கடினமான விஷயங்கள் நடைபெற வேணும் அப்படின்ட்டு பக்தர்கள் அனுமான்கிட்ட வேண்டிக் கொண்டு வெற்றிலை மாலை சாத்துவது அப்படிங்கிறது வழக்கமாகவே இன்றுமே இருந்து வருதுங்க. அதற்கு ஒரு காரணமே இருக்கிறதுங்க. அசோகவனத்தில் அனுமன் சீதையை கண்டு வணங்கி தான் ராமனின் தூதன் என்று எடுத்துரைத்தார். சீதையை நம்ப வைக்க அண்ணனின் கணையாளியை கட்டினார். மேலுமே பெரிதும் மனம் மகிழ்ந்த சீதை மாருதிக்கு ஆசீர்வாதம் செய்ய நினைத்தார். பெரியவர்கள் ஆசீர்வாதம் செய்யும் போது அட்சதை அல்லது மலர்களை தூவி வழக்கும் வாழ்த்துவது வழக்கம் இல்லையா? ஆனால் அசோகவனத்தில் அவை ஒன்றுமே கிடையாது இல்லை. அதனால் சீதா பிராட்டியார் பக்கத்தில் படர்ந்திருந்த வெற்றிலை கொடியோட இலைகளை கிள்ளி, இந்த இலையினால் நான் உன்னை ஆசீர்வாதம் செய்கிறேன், நீ என்றுமே சிரஞ்சீவியாக இருப்பாயாக, இந்த இலை உனக்கு வெற்றி வெற்றியை கொடுக்கும், அதனால் இன்று முதல் இதன் பெயரானது வெற்றிலை, அதாவது வெற்றிலை என்று மக்களால் அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தினார். அதனால தான் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, வெற்றிலை மாலை அணிவித்தாலே அனுமன் மகிழ்ந்து நாம் கேட்ட வரத்தை எல்லாமே நிறைவேற்றி வைப்பார், காரியத்திலையுமே நமக்கு வெற்றியை தேடி தருவார் அப்படிங்கிறது ஐதீகமாகவும் இருந்து வரும் ஒரு அற்புதமான வழிபாடாக இது சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தோமா, வெண்ணெய் காப்பு வடை மாலை சாற்றுவது ஏன் அப்படின்னு சில பேருக்கு டவுட் இருக்கும். இதற்குமே அன்னை சீதா பிராட்டி தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலுமே இலங்கை தீ வைத்த போது நெருப்பு அவரை சுடவில்லை அப்படின்னா கூட அதனோட வெம்மை அவரை தாக்கியது. மேலுமே போர்க்களத்தில் ஒரு கட்டத்தில் ராமனை ஒரு தோளிலும் இலக்குவனை மறு தோளிலும் சுமந்து அவங்க போரிட உறுதுணையாக இருந்தவர் தான் அனுமன். அப்போது எதிரிகள் எய்த அம்புகளிலாலும் கொடிய ஆயுதங்களாலும் மாருதியின் உடல் எங்குமே காயமானது ஏற்பட்டதுங்க. அதை அவர் ஒரு போராகவே கருதினார். போர் முடிந்து சீதை பார்த்தீங்களா அக்னி பரீட்சையில் வென்று சீதனாக காட்சி அளித்தார் ராமபிரான். அப்போது சீதை அனுமனோட உடல் எங்குமே உள்ள காயத்தையும் வெப்பத்தினால அவர் படும் வேதனையும் புரிந்து கொண்டான். என்ன என்ன இருந்தாலும் தாய் உள்ள அல்லவா, உடனே நிறைய வெண்ணெய் கொண்டு வர செய்து அதை மாருதியின் உடல் எங்குமே பூச செய்தாள்.
மேலுமே புண்களினால் ஏற்பட்ட வலியும் சூட்டினால் ஏற்படக்கூடிய வேதனைகளும் வெகுவாகவே குறைந்தது. அதனால தான் நம்ம இன்றுமே அனுமன் மனம் மகிழ்ந்து அனைவருக்குமே எண் எண்ணெய் சாற்றுபவர்களின் நோய் ராமபிரான் அருளால் முழுவதுமே நீங்கிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அவருக்குமே வெண்ணெய் சாற்றும் வழக்கமானது ஏற்படுறாங்க. மேலுமே அடுத்ததாக பார்த்தோமா வடை மாலை முக்கியமான விஷயங்க. இந்த வடை மாலை சாற்றி நிறைய பேர் வழிபடுவாங்க. நவகிரகங்களில் உளுந்து ராகுவிற்குரிய ஒரு தானியம். ராகுவாலும் சில கெடுதல்களை செய்ய முடியும். அதை போக்க உளுந்தை நன்றாக அரைத்து வடை செஞ்சு அதை மாலையாக்க அனுமனுக்கு அணிவித்து வழிபட்டாலே ராகு தோஷமானது நீங்குங்க. மேலுமே தோலுடன் கூடிய கருப்பு உளுந்து என்றால் இது மிகவும் விசேஷம் அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ இந்த ரீசன்னால தான் வந்து நம்ம வந்து வடை மாலை, வெண்ணெய் காப்பு, வெற்றிலை மாலை இல்லை எல்லாருமே ஆஞ்சநேயருக்கு நம்ம போட்டு வழிபடுவதற்கான ஒரு ரீசனாகவும் சொல்கிறாங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம ஆஞ்சநேயர் வழிபாட்டோட முக்கியம் பார்த்தோம். மேலுமே இந்த நாளில் முக்கியமாக நம்ம வடை மாலை அண்டு வெற்றிலை அண்டு வெண்ணெய் காப்பு இது எல்லாமே சாற்றுவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். All viewers, thank you.